திருவருகை காலம்,முதல் வாரம் திங்கள். தாழ்ச்சியும் ஆசியும். சாமுவேல் மோர்ஸின் தாழ்ச்சி. ஒருமுறை செய்தியாளர் ஒருவர் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளரும் ஓவியருமான சாமுவேல் மோர்ஸிடம், உங்களுக்கு எப்போதாவது அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்த அனுபவம் ஏற்பட்டிருக்கின்றதா என்றார். அதற்கு சாமுவேல் மோர்ஸ், ஒரு முறை அல்ல, பல முறை இந்த அனுபவம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அப்போதெல்லாம் நான் முழந்தாள் படியிட்டு கடவுளிடம், கடவுளே எனக்கு நல்வழியை காட்டியருளும் என்று நம்பிக்கையோடு வேண்டுவேன். கடவுளும் எனக்கு நல்வழி காட்டுவார் என்றார். சாமுவேல் மோர்ஸ் அமெரிக்காவை சார்ந்த மிகப்பெரிய அறிவியல் மேதை. அவருடைய கண்டுபிடிப்புகளுள் ஒன்றுதான் தந்தி. அறிவியலில் பல சாதனைகளை இவர் புரிந்திருந்தாலும் தன்னுடைய ஆற்றலால் தான் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று இவர் நினைக்காமல் கடவுளுடைய அருளால் தான் எல்லாவற்றையும் கண்டுபிடிக்க முடிந்தது என்று நினைத்தது இவர் எத்துணை தாழ்ச்சியானவர் என்பதை நமக்கு காட்டுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகம் நூற்றுருவ தலைவரின் தாழ்ச்சியை நமக்கு காட்டுகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. உரோமை இராணுவத்தில் 100 படை வீரர்களுக்கு தலைவராக இருந்தவர்தான் நூற்றுருவ தலைவர். இவருக்கென்று அதிகாரம் உண்டு. இப்படிப்பட்ட நூற்றுருவ தலைவருடைய மகன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுறுகின்றான். இதை அந்த நூற்றுருவ தலைவர் இயேசுவிடம் சொல்கின்ற போது இயேசு அவரிடம், நான் வந்து அவனை நலமாக்குவேன் என்கிறார். அப்போது நூற்றுவ தலைவர் அவரிடம், நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன் என்கிறார். யூதர்கள் பிற இனத்தாரின் வீட்டிற்குள் நுழைந்தால் தீட்டு என்று கருதப்பட்டது. யோவான் 18:28. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நூற்றுவ தலைவர் தன் தகுதியின்மையை உணர்கின்றார். அதனால்தான் அவர் இயேசுவிடம், நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன் என்கிறார். லூக்கா நற்செய்தியிலோ நூற்றுவ தலைவர்